அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்து கறித்தூள், யாழ்ப்பாண கறித்தூள்னு சொன்னால் மிளகாய்த்தூள், செத்தல் ஆயத்தமாக இருக்குது, மற்றது கொத்தமல்லியும் ஆயத்தமாக இருக்குது. அதை விட அதுக்கு போட வேண்டிய நற்சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மஞ்சள் கட்டை, கடுகு, வெந்தயம், அடுத்தது கறிவேப்பிலை எல்லாத்தையுமே தயார் செய்து வச்சிருக்கிறோம் நாங்கள். இப்போ ஒவ்வொன்றா போடலாம். இதுக்கு வந்து நான் இப்போ 4-5 நாளுக்கு மேலே முயற்சி செய்து கொண்டு வாரேன். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ வைகாசி மாதம் சித்திரையாண்டி ஒரு சிறுமாரி இருக்கிறது. அந்த சிறுமாரியினை மழை கொடுமையால் வெளியில் வச்சு வறுக்க முடியலை. இப்போ ஒரு சின்னனா மழை பெய்து கொண்டிருக்கு, இதையும் விட்டால் கரைச்சல்ன்றதுக்காக வறுக்க தொடங்குறோம். இது முக்கியமாக நீங்கள் பார்க்குற அந்த பப்பாஸ் தோசைன்ற அந்த மிளகாய் தூளுக்கு ஆகத்தான் இப்போ செய்யப்படுகிறது. முதல் நாங்கள் கொத்தமல்லியை போடலாம். கொத்தமல்லியை போட்டுக்கொண்டு அடுத்ததாக அதுக்குள்ள மிளகாயை நாங்கள் போடக்குள்ள எங்களுக்கு வெக்கை குறைவாக இருக்கும். நாங்களெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கேக்கில் என்ன செய்கிறேன்னா, அம்மாக்கள் மிளகாத்தூள் வறுக்க தொடங்கினா வீட்டை விட்டு ஓடி விடுறது. ஏன்னு சொன்னால் அவ்வளோ தும்மி அடித்து கடைசியாக ஆக்களுக்கு தடிமல் தான் ஆக்கும். அது என்னென்னா, மிளகாயை பழைய ஆக்கள் வந்து வெட்டுவினம், ரெண்டாக வெட்டி மிளகாயும் வெட்டி, அப்போ இதில் இருந்து வித்துகளெல்லாம் கீழே கொட்டணும். வித்தில் இருந்து வர்ற வாடகைக்கு ஆக்களுக்கு பயங்கரமாக புறக்கடிக்கும். அந்த நாவு இருக்க ஆக்களுக்கு துடைச்சி போட்டு எரிச்சா எப்படி புறக்கடிக்குமோ அப்படி புறக்கடிக்கும். இப்போ அதுக்கு பிறகு ஆக்கள் முன்னேற்றமாக கண்டுபிடிச்சதான் முழு மிளகாயாக வறுத்து இப்படி உடையத்தக்கதாக வறுத்தாலே காணும். வறுத்தா பிறகு எப்படி இருக்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். அப்போ கொத்தமல்லியோட செத்தல் மிளகாய் ஏன் சேர்த்து வறுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதில் வெம்மை வந்து குறைவாக இருக்கும். அதே நேரம் அந்த மிளகாய் காம்போட வர கேட்க அந்த மிளகாய் காம்போட சேர்ந்து இருக்கிற அந்த தன்மையும் கொத்தமல்லி மாதிரி மிளகாயின் அந்த வெக்கத்தன்மையை அடக்கி கொள்ளும். நாங்கள் கொத்தமல்லியையும் செத்தலையும் உண்டாக்கி வைப்போம். துப்புரவாக்கப்பட்ட கொத்தமல்லியும் செத்தலும். அப்போ ரெண்டையும் சேர்த்து சேர்த்து போடுறது இலகுவாக இருக்கும். அடுத்த ஒரு முறை போடக்குள்ள நான் கருவேப்பிலையை சேர்த்து போட்டு வறுப்பேன். யாழ்ப்பாண கறித்தூள்ன்றதான் எல்லா இடமுமே வந்து ஆட்களுக்கு ஃபேமஸாக இருக்கிற ஒன்று. அதை விட எங்களோட சனம் வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் அதை விரும்பி வாங்குவினம். ஏன்னு சொன்னால் இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் வேறு இடத்துல இருக்கிற தூள் என்று சொல்லி சொன்னால் இலங்கையில் வேறு பகுதிகளில் அது பச்சை தூளாகத்தான் இருக்கும். அவங்க துணப்பகாயன்னு சொல்லி சொல்கிறார். துணப்பகாயண்டா இதில் ஏதோ ஒரு வகை 3 சரக்குகள் அல்லது 5 சரக்குகள் சேர்ந்ததுன்னு சொல்லி நாங்கள் வந்து சேர்க்கல அது 7 அல்லது 9க்கு மேற்பட்ட சுவைச்சரக்களாக இருக்கும். இதில் எல்லாத்தோடையும் சேர்த்து ரச்சி சரக்கு பேக்கெட்டுன்னு சொல்லி பாய்ப்போம். கருவா, கராம்பு அதுகளையும் சேர்த்து போடுறது. போடேக்கில் அந்த அதுக்குரிய சுவை முற்றாக கிடைக்கக்கூடியதாக வந்து சேரும். ஒரு மிளகாய் வறுப்போமண்டா கூட முடியலை, அதுதான் எங்களோட லக். இப்போ நாங்கள் இதில் மிளகாய் சரியாயிட்டோன்னு பார்க்குறதுக்கு இப்படி கையில் எடுத்து மடக்கி பார்க்கணும். மடக்கி பார்க்க மடக்கு பாட்டு முறிஞ்சுதென்றால் பதம் சரி என்று சொல்லி போட்டு ரக்கலாம். அப்படின்னு மாகையில் அதுபடியே நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு உங்களுக்கு சரியான பதம் வரைக்குள்ள காட்டுறேன். மிளகாய் வறுக்கிறேன், நான் சும்மா வீடியோ எடுப்போம்ட்டு எடுக்கிறேன். மழை தான் இப்போ கன நாளுக்கு ஆக்களுக்கு கரைச்சலாக இருந்தது. இதை வறுக்கலை எடுக்கவே விடையில. மிளகாய் ஆக்கள் கொத்தமல்லிக்கு செத்தல் போடேக்க 1:1 போடுறோம். 1:1ன்னு சொல்லி சொன்னால் 1 கிலோ மிளகாய்ன்னு சொல்லி சொன்னால் 1 கிலோ செத்தல் போடுறது. இங்கே வந்து பொருளாதார வெளியேற்றத்துக்கு பிறகு மிளகாய் 3000 ரூபா விலையை தொட்டது. அதுக்கப்புறம் ஆக்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இப்போ கொத்தமல்லி 1.5 என்று சொல்லி சொன்னால் மிளகாயவை எவ்வளோ போடுறதுண்டா 1 கிலோ போடுறது. அப்போ நீங்கள் அரை கிலோ படி பார்த்தீங்கன்னா என்ன 3:2 அண்டி இருக்கும். 3க்கு 2 என்ற வீதத்தில் கொத்தமல்லிக்கு செத்தல் கலந்திருக்கும். அப்படி கலந்துருக்கல வெக்க கொஞ்சம் கூட அடங்கும். நாங்களும் முந்தி நினைக்கிறது ஒன்று கொண்டுன்னு சொல்லி சொன்னால் தான் சரியாக்கும்னு சொல்லி இப்படி இருக்கையும் அந்த தூள் வந்து கணக்காக இருக்குது. நான் இப்போ இப்படி தான் தூள் பாவிக்கிறது. அநேகமான ஆக்கள் அந்த செத்தல் விதியோடு அப்படி மாறிட்டினோம். அதை விட மற்றதுகள் வந்து ஒரு 100 கிராம் அளவில் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதில் மஞ்சள் 100 கிராம் தேவையில்லை, வேண்டேக்க 100 கிராம் வேண்டுவோம். அதில் கொஞ்சம் கட்டியலை தான் போடுவோம். போடேக்கில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி மற்றது என்ன சொல்கிறது, மிளகும் வந்து வேண்டினதுல 50 கிராமை விட குறைவாக தான் போடுறது. போடேக்கில் 100 கிராம் வேண்டினாலும் அந்த அளவுகள் உங்களுக்கு காட்டேக்கில் எப்படி இருக்குன்னு சொல்லி விளங்கும். இங்கே பாருங்க, இப்படி இப்படின்னு சரி முறியுது. இது இதில் சரியான பதமாக இருக்கும். அடுத்ததான் நாங்கள் கருவேப்பிலையை போட்டுக்கொண்டு வறுப்போம். கருவேப்பிலையை போட்டுக்கொண்டு வறுத்தா என்ன செய்யணும்னா செத்தலின் அந்த வெக்க அடங்கும், எங்களுக்கு வராது. நல்ல வெயில் நேரம்னா நீங்கள் ஒருக்கா கருவேப்பிலையை கழுவி போட்டு வெயிலில் காய விட்டு எடுக்கலாம். வெயில காய விட்டு எடுக்கிறதே வறுக்காமல் போடுறதுக்கு கொஞ்சம் பதமாக கணக்காக இருக்கும். அடுத்ததாக செத்தலும் கொத்தமல்லியும் கலக்கலாம்.
பழமையாக கிடந்த சட்டி ஒன்று மச்சத்துக்கு எடுத்தாச்சு. அதால் வறுக்கிறதுக்குரிய சட்டி சின்னனா போயிட்டு மிகப்பெரிய சட்டின்னா கொஞ்சம் வறுக்கிறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் தெரிவு செய்யக்கல பெரிய சட்டி ஒன்று தெரிவு செய்து கொள்ளுங்க. மிளகாத்தூள் எத்தனையோ நாளாக வறுப்போம்னு சொல்லி ஆயத்தப்படுத்தினா ஒரே மழை. எங்களோட வறண்ட பூமியிலே யாழ்ப்பாணத்தில் இப்போ மழை விட்டு விட்டு பெய்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் வந்து காலையில் தொடக்கம் மழை. அப்போ ஒரு 10:30 11க்கு ஆயத்தப்படுத்தினா பிறகு ஒரு சிறிய துமி கொண்டு இருந்து கொண்டு இருக்கு. அதால் இது எப்படியா செய்து முடிச்சிடணும், லீவு முடிய போகுது, லீவு முடியக்கு முதல் செய்து முடிச்சிடணுன்றதுக்காக நாங்கள் வந்து வறுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வறுத்து முடிஞ்ச அப்புறம் கட்டாயம் குளிக்கணும். அப்படியே உங்களுடைய ஒரு இது தாவி இருக்கும். என்னன்னு சொன்னால் செத்தல் இந்த வெக்கை அப்படியே தாவி இருக்கும். ஆனால் பழைய முறைகளோட ஒப்படைக்க இது எவ்வளோ பரவாயில்லையேன்னு சொல்லலாம். முந்தி வெட்டுறதாலே ஆக்கள் வீட்டை விட்டு ஓட வேண்டிய அளவுக்கு தான் தும்மி கொண்டிருக்கிறது. இப்போ முழு மிளகாயாக வறுத்தீங்கன்னா அந்த தும்முற பிரச்சனை இல்லாமல் வறுத்து முடிக்கலாம். எனக்கே இன்னும் தும்மல் வரையில. சட்டி சின்ன நண்டதால இட்ட வரைக்கும் ஒரு 10 மிளகாய் ஒட்டுப்பட்டிருக்கும். வீட்டின் பிற்புறத்தில் இருக்கிற சில தாவரங்கள். நாங்கள் இந்த இடத்தை உங்களுக்கு முதல் கொரோனா முடிஞ்ச வீடியோக்கள் எடுக்கல ஒரு ராசவள்ளி கிழங்கு அவியல், மற்றது மரவள்ளி கிழங்கு வடை, அப்படி 2-3 வீடியோக்கள் போட்டேன் நான். அந்த நேரம் இதில் வந்து ஒரு புல்வெளி ஒன்று உருவாக்கினாங்க. அந்த புல்வெளி வைக்கிறதால ஒரு நன்மை என்னென்னா அந்த புல் வந்து வெட்டாமல் வளர்க்கலாம். அது வந்து படர்ந்து வளர்கிற புல். அதுக்குள்ளையான களை மாதிரி தேவையில்லாத வேறு புல்லுகள் வளரும். அதை நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையாவது பிடுங்கி விடணும். இது கொஞ்சம் பிடுங்கப்பட்ட நிலையிலையும் பிடுங்கப்படாமல் வேறு புற்கள் கலந்துன்னு தான் நிற்குது. அடுத்தது வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் முக்கியமாக இதுக்கு ஆஹா ஓஹோன்னு அடுப்பு எரிக்கக்கூடாது. ஆஹா ஓஹோன்னு எரித்தால் கொத்தமல்லி மற்றது மிளகாய் எல்லாமே கருகி போய்த்தான் வரும். மெல்லி எரிவே இருக்க வேணும். இப்போ இந்த அடுப்பு எரிக்கிற மாதிரி மெல்லி எரிவே இருக்கணும். அது 3 கல்லாக இருந்தாலும் பரவாயில்லை, சூட்டு அடுப்புண்டாலும் பரவாயில்லை. வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் பாருங்க, இதுதான் சூட்டு அடுப்பு, மண்ணில் செய்த சூட்டு அடுப்பு. ஒரு பக்கம் வாய் வச்சிருக்கோம், விறகு வைக்கிறதுக்காண்டி ஒரு பக்கம் வாய் வச்சிருக்கோம். ஆனால் 3 பக்கம் அடுப்புமான்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ளால காற்று போடுறதால ஒட்சிசன் ஒரு தான துணை உங்களுக்கு தெரியும். அப்போ அதில் எல்லாம் எரிக்கும். ஒரு பக்கம் வாசல் கொஞ்சம் எரிவு குறைவு. ஆனால் எரிவு குறைவான அடுப்பு இதுக்கு ஓகே. எதுக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட செத்தல் வரப்புக்கு ஓகே. அதை விட வேறு ஒன்று என்னன்னா, நீங்கள் நல்லா எரித்து நிறைய தணலை உண்டாக்கி போட்டு தணலில் வச்சும் பேக் பண்ணி எடுக்கிற மாதிரி சும்மா வறுத்து எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா ஒரு மெல்லிய வெக்கையோட இலகுவாக வறுவட்டு வரும். கருக விட்டுடக்கூடாது. கருக விட்டால் தூள் வந்து ஒரு கறித்தூள் மாதிரி இருக்கும். தூள் செய்து வந்தால் அப்புறம் எப்படி இருக்குது தூள்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நாங்கள் யாழ்ப்பாண கறித்தூள்னு சொல்லி பப்பாஸ் கடைக்கு தோசைக்கு செய்திருக்கிற தூள். எல்லாரும் வாராக்கள் விரும்பி சாப்பிடுவினோம். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஆக்கள் கூட அநேகமாக யாழ்ப்பாண கறித்தூள்னு நீங்கள் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் கேட்டு வாங்குவீங்கன்னு சொல்லி நினைக்கின்றேன்.
கறி விரண்டு ஹீட்டுக்கு பரவாயில்லை, என்ன செய்கிறத. ரைட், இது செத்தலும் கொத்தமல்லியும் ஃபைனல் டச். இதை நாங்கள் செய்ததுக்கு பிறகு இதுக்கு போட வேண்டிய உபவாசனை திரவியங்கள் பெருஞ்சீரகம், நச்சீரகம், மஞ்சள் கட்டை, வெந்தயம், கடுகு, ரச்சி சரக்கு. இதில் ஏதாவது நான் தவற விட்டுருப்பேன், பொருளை காட்டாமல் சொல்லிக்கல, அதில் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஒரு மாதிரி மழை விட்டுடுது கடைசியாக வறுக்கிறதுக்கு. நான் நினைச்சேன் இன்றைக்கு வறுத்த அரைவாசியில் உள்ளு தூக்கி கொண்டு ஓடி போய் கேஸில் தான் வறுக்கணுமே இருக்க வேணுமென்னு சொல்லி. நாங்கள் இப்படி பெரிய வேலியல் வறுப்போம், இது சத்துமா அதுகள் செய்யக்கல வெளி அடுப்பில் தான் இது இருந்தது. முடிஞ்சால் அவங்களுக்கு சத்துமா ஒன்று செய்கிற வீடியோ காட்டுறேன். நான் நினைக்கல காட்ட கிடைக்கும் முதலிய என்னென்னா மழை பிரச்சனை. மழை பிரச்சனைன்னா உள்ளு தான் வறுக்கணுமாக்கள். இந்த தமிழ் கிழவன் ஐயாட வீடியோ பார்க்குறாக்கள் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து நிற்கல சில பல சமையல் வீடியோக்கள் எடுத்திருப்பார். நானும் அவரோட சேர்ந்து ரெண்டு காணொளி செய்த நான் ஒன்று எங்கட வெள்ளாக்கு வந்திருந்தார். அதை விட அவற்றை காணிக்கை ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு அது கடைசியாக இந்த வீடியோவில் காட்டுறேன். காணிக்கை இல்லை, அன்பு பரிசு. அன்பு பரிசு உர பேக்கிலே ஒரு வடிவத்தில் வந்தது. அந்த உர பேக்கை கண்டுட்டு எங்களோட பிள்ளையால் நினைச்சினம் என்னன்னு சொல்லி சொன்னால் உர பேக்கோட சாக்லேட் ஃப்ரான்ஸில் இருந்து வருகுதுன்னு சொல்லி. அது கடைசியாக பார்த்தா உர பேக்கோட ஒரு பொருள். ஆனால் நான் சரியாக கெஸ் பண்ணினேன். பிள்ளைகள் தான் பாவம் சின்ன பிள்ளைகள்ன்றதில் சாக்லேட்டுன்னு நினைச்சு அது என்னன்றதை உங்களை காட்டுறேன். ஒவ்வொரு நாளும் தன்னை நினைச்சு கொண்டு அழுது அழுது ஆக்கள் சமைக்கத்தக்கதாக ஒரு பரிசு ஒன்று தந்திருக்கிறார். பாருங்க, உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் இதில் பார்க்கலாம். நாங்கள் வந்து சமையல் வீடியோவும் சேர்த்து காணொலியில் போடணுமென்று விருப்பம். ஆனால் எனக்குண்டா பெருசாக சமையல் வீடியோ விருப்பம் இல்லை. அப்படி சொல்லிக்க நீங்கள் நினைப்பீங்க சமைக்காத ஒரு ஆளாக்குமென்னு. அப்படி இல்லை, வீட்டை நடுக 3 நேரம் சமைக்கிறதா. ஆனால் என்ன ரெவல் பிளாக்குக்குள்ளே இதை எடுத்து போடுறேன்னு விருப்பம் இல்லை. ஆனால் சிலட்ட வீடியோவை பார்க்க இப்போ ஐயா கூட ஃப்ரான்ஸில் இருந்துட்டு வந்து எடுத்தாலும் அவர் இங்கே கிராமத்து வீடியோவில் தன்னை கிராமத்தை காட்டணுமென்னு சுற்றி சுற்றி சுழிபுரம் பண்ணாமன்னு எல்லா இடங்களையும் எடுத்துக்கொண்டு அதே நேரம் வீட்டு சாப்பாடு வீடியோ காட்டேக்க நல்லா இருக்கும். ஆனால் உண்மையில் என்னென்னா ஒரு ஆள் 2 பேரோட இல்லை, ஒரு 15 பேர் கிட்ட அல்லது 20 பேர் கிட்ட இருந்து சாப்பிடக்குள்ள தான் அதில் ஒரு சந்தோஷம். நீங்கள் அந்த வீடியோவில் முதல் பார்த்துருப்பீங்களா? அவற்றை வீடியோவில் பிள்ளைகள் எல்லாம் கிளித்தட்டு விளையாடுறத நாங்கள் விளையாடின காலத்துக்கு அப்புறம் அங்கே போய்க்கல தான் பார்த்தது. நாங்கள் ரெண்டு சொன்னால் முந்தி பிள்ளைகள் கிளித்தட்டு, வேறு பேணிப்பந்து, எட்டு கோடு, கப்பல் கோடுன்னு சொல்லி நிறைய விளையாட்டு விளையாடுறது. இப்போ எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் அதுகளை எல்லாம் இதில் பாட புத்தகத்தில் தான் ஒவ்வொரு வருஷம் எழுதுவோம் ஒவ்வொரு விளையாட்டை பற்றி தமிழ் பாட புத்தகத்தில். அதை வச்சு தான் தெரியும். ஆறாண்டைக்கு ஆர்வமாக பார்த்து கொண்டுன்றது தானும் அதில் ஒரு குரூப்பில் கலந்து கொண்டு விளையாடணுமெண்டு விளையாட இல்லாமல் பிள்ளைகள் ஒரு சிட்டுக்குருவியல் கலைஞ்சு போன மாதிரி போய் சேர்ந்துட்டினோம்.
உங்களுக்கு இந்த சிறு விளையாட்டுகளும் இந்த ஸ்கூல் பிள்ளைகள்னு சொல்லி சொன்னால் அதிகமான எண்ணிக்கையாக இருக்கும். அவைகளை கொண்டு வச்சு விளையாடி காட்டேக்கில் நல்லா இருக்குது. நெக்க நான் சிறு விளையாட்டுகளும் உங்களுக்கு எடுத்து காட்டணும்னு சொல்லி இப்போ நான் சொல்கிறத கேட்டுட்டு வேறு யாரும் இருப்பாங்களா இருக்கும் சில வேளை. முதலாவதாக பெரிய பிள்ளைகள் ரெண்டு பேருமே என்ன பேசினா கிளித்தட்டங்களுக்கு தெரியாதோ ஏன் இப்படி சொல்கிறீங்களான்னு சொல்லி யாராக்கு தெரியாது. ஆனால் என்ன உண்மையில கிளித்தட்டு விளையாடுறோன்னா குறைஞ்ச எண்ணிக்கை ஒரு குரூப்புக்கு 4 படி 2 அணிக்கு சேர்த்து 8 பேர் ஆதல் வேணும். அப்போ 8 பேர் வந்து இப்போத்தைய பிள்ளைகள் வீடுவாசல பிள்ளைகள் இல்லையேன்னு இல்லை. இப்போ எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதை விட இங்கே அண்ணன் தம்பியின் பிள்ளைகள் இருக்குதால் சிலதில் ஒரே வயசு மட்டத்துக்குள்ளே இருக்காது. அதாவது எந்த நேரம் கேமுக்குள்ளையும் டிவிக்குள்ளையும் தான் தலையை வச்சு கொண்டு இருக்கிறதால அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதால தான் அதில் விளையாடப்படாத ஒரு விளையாட்டு மாதிரி நினைச்சா விளையாடு. நாங்கள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு மிளகாய் பற்றி நடு என்னதை சொல்கிறோம், திருப்பி திருப்பி சிறு விளையாட்டுகளை பற்றி கொஞ்சம் கதைக்கலாம். நாங்கள் படிக்கிற காலத்தில் பிடி பாடங்களுக்கு டீச்சர் மாதிரி கூட்டி கொண்டு போவோம். நம்ம வீட்டை விளையாடுறதை விட கூட்டி கொண்டு போனால் நாங்கள் நாயும் ரச்சி தொண்டும் பசுவும் புலியும் குலகுலியா முந்திரிக்க குளங்கரை, அதை விட முதல் சொன்ன எட்டுக்கோடு கப்பல் கோடு கிளித்தட்டு, வேறு என்ன பிள்ளைகள் வேறு படியல் கூட விளையாடுறவங்கள ஒப்பு என்ற ஒரு விளையாட்டு நான் விளையாடினது இல்லை ஒரு நாளும். வேறு ஊஞ்சல் பாட்டு பாட்டோட இதன்றது கிட்டி புல்லு, வேறு நஞ்சு மிதித்தல், அப்படி கொஞ்சம் விளையாட்டுகள் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா கொரோனாவுக்குள்ள நின்று பிள்ளைகள் கொஞ்சம் வீடுகளில் சந்தோஷமாக அந்த விளையாட்டுகள் விளையாடி திரிஞ்சவ. எங்கட பிள்ளைகளும் விளையாடினவை கொழும்பில கூட, ஏன்னாடா லேண்டோட இருக்கிற வீடுன்றதால கொழும்பிலையும் விளையாடினவை. பிறகு என்னன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகள் அதீதமாக டியூஷன். இங்கே இப்போ யாழ்ப்பாணத்தின் கல்ச்சர்ன்னு சொல்லி சொன்னால் ஒரு டியூஷன் கல்ச்சர் 3ஆம் ஆண்டே விட தொடங்கிடுவாங்க. நாங்கள்லாம் அப்படி படிக்கல, 6ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் போகிறது. அப்படி இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி ஸ்காலர்ஷிப்புக்கு விடுவினோம் சில பேர். இது இங்கே ஒரே டோர்ச்சர் சனம் விட்டு விட்டு பிள்ளைகள் அதுக்கு போய் களைச்சி போடுங்க. அதுக்கு போய் களைச்சி வந்து டிவிக்கு முன்னால் குந்தி இருக்கிறது. பென்டன் பார்க்குறோம், அடுத்தது டோரா பார்க்கலாம், வேறு என்ன பார்க்குங்க, டீ டைட்டன்ஸ் என்ற ஒரு அர்த்தமே இல்லாத கார்ட்டூனை பார்த்து சாகுங்கள். அப்படியெல்லாம் நிறைய பார்த்து கொண்டு இருப்பினோம். அடுத்தது வீட்டுக்காரரும் சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு தீத்துற காலத்துல இருந்தே ஃபோனை கையில் கொடுத்து, நானண்டா எங்கட பிள்ளைகளுக்கு ஜூம் கிளாஸ் நடக்கும் வரையும் அவ ஃபோன் கையில் எடுத்ததே கிடையாது. இப்போ வந்து ஃபோனை காட்டி சரி சாப்பாடை கொடுக்குறேன். என்னென்னா கரைச்சல் படாமல் சாப்பாடு தீத்தலாம்னு. எங்களை வீட்டையும் மேலே உள்ளதுகள் கொஞ்சம் அப்படி இருக்குதுகள், மேல் வீட்டில் உள்ளதுகள் அப்படி தான் சாப்பாடு கொடுக்குற பிள்ளைகளுக்கு. அதால் அந்த பிள்ளைகள் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகி எப்போ பார்த்தாலும் ஃபோன், ஃபோனிலேயே கேம், ஃபோனிலேயே ஹிட் ஸ்டோரி, ஃபோன் தான் வாழ்க்கை பிள்ளைகளுக்கு. அப்படி இல்லாமல் நீங்கள் உங்களோட பிள்ளைகளை இயற்கையோட இணைஞ்சதாக விடுங்க. இப்போ கூடுதலான பிள்ளைகளை பார்த்தா பாடசாலை மாணவர்கள் அதிகமாக கண்ணாடி அணிஞ்சோன்னு தெரிவினம். ஏனென்று சொல்லி சொன்னால் பிள்ளைகளுக்கு கண் பழுதா போயிட்டுது, ஜூம் பார்த்தே கண் பழுதா போயிட்டு. ஸ்கூல் காலத்தில் ஸ்கூல் ஜூமுக்கு அட்டன் பண்ணாடி பேசுவாங்களன்றதுக்காக நான் என் பிள்ளைகளை ஜூமில் ஜாயின் பண்ணி விட்டதே ஒழிய மற்றபடி டியூஷனை எல்லாம் கட் பண்ணிட்டேன். டியூஷனுண்டா அவங்க வச்சு மணத்தியால கணக்காக எடுப்பாங்க. மணத்தியால கணக்காக எடுக்க பிள்ளைகளோட கண் தான் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகும். இன்றைக்கு செத்தல் மிளகாய் வறுக்க உங்களோட பலதரப்பட்ட கதையெல்லாம் கதைச்சாச்சு. கதைச்சுவையாக சேர்ந்து கதைக்கிறதுக்கு தான் என்னுடைய ஆள் இல்லை. எப்படி இருந்துச்சு எங்களோட கதையல்ன்றதை பற்றி நீங்கள் கருத்துக்களாக பரிமாறி கொள்ளுங்கள். வெற்றிகரமாக நாங்கள் எங்களோட தாக்குதலை நடத்தி முடிச்சிருப்போம். அதாவது கொத்தமல்லியும் செத்தலும் சேர்ந்தது வாசனை மூக்கை துளைச்சு கொண்டு இருக்குது, ரெண்டும் சேர்ந்த வாசனை. சரி, நாங்கள் வந்து இனி சிறிய சிறிய அதுக்கு தேவையான சுவை சரக்களை போட்டு அடுத்ததாக வறுக்கலாம். பாருங்க, இது பனியோலைன்ற ஈக்களில் வேயப்பட்ட ஒரு சுளகு. சுளகு உங்களுக்கு தெரியுமென்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்குள்ள சுவை சரக்கு சேர்க்கப்பட்டிருக்கு. பெருஞ்சீரகம், நற்சீரகம் எல்லாத்தையும் நாங்கள் துப்புரவாக்கி உண்டாக்கி இருக்கோம். அதை விட என்ன சொல்கிறது, ரச்சி சரக்கட்டு சேர்த்து வரும் சாதிக்காய், மற்ற அந்த வாச இலை, பூ, கருவா, கராம்பு, ஏலம் எல்லாம் சேர்ந்தது. அதை விட பெருஞ்சீரகம், நற்சீரகம், வெந்தயம், மிளகு. நான் மஞ்சள் எல்லாரும் தூளாக பார்த்துருப்பீங்க. இஞ்சி கிழங்கு அதில் மாதிரி மஞ்சள் ஒரு கிழங்கு, இந்த மஞ்சள் கிழங்கு இவ்வளோத்தையும் நாங்கள் இப்போ வறுத்து போட்டு ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி செத்தல் அதோட சேர்த்து போட்டால் செத்தல் மிளகாய்க்குரிய தூள் வறுப்பு முழுப்படி முடிஞ்சிடும். இதில் வந்து நாங்கள் எல்லாத்தையுமே போட்டு வறுக்கிறதால தனியாக தனியாக நீங்கள் பெருசாக சேர்த்துக்கொள்ள தேவையில்லை. இப்போ ரச்சி கறி, கணவாய் அதில் கண்டால் ரச்சி சரக்கும் போடுவோம். சில வகையானது கண்டால் மிளகாய்த்தூளோடு சேர்த்து மஞ்சள் தூளும் கூட போடுவோம். இருந்தாலும் ஏற்கனவே இதுக்குள்ள சேர்த்து வளர்த்து விடுறது. சில பேர் வந்து உள்ளியும் போடுறத, நாங்கள் வந்து இதில் உள்ளி போடுறையில் உள்ளி போட்டும் வறுக்கலாம், போடாமலும். என்னடா இப்போ எங்களோட ஃபைனல் டச்சாக முடியுது. மிளகா வறுக்கேக்கில் வராத அழுக கவலை எல்லாம் இப்போ வருகுது. அது இல்லை, நான் சட்டிக்கு நேர நேர எழும்பி நின்றுட்டேன். அப்போ மிளகு அதுகளெல்லாம் சேர்ந்து வறுபடையக்கில் அப்படித்தான் அதில் வாசனை, மற்ற அதில் இருந்து வார புகை கண்ணில் அடிக்கல இதை உண்டாக்கும், அழுக மாதிரி உண்டாக்கும். இப்போ கிட்டத்தட்ட முழுமையாக எங்களுடைய இந்த மிளகாய் வறுவல் முடிவடைந்த சந்தர்ப்பத்தில் நாம் வந்து இதை வச்சுட்டு சுட சுட கொடுக்கக்கூடாது. மில்லுக்கு கொஞ்ச நேரத்தால் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். கொடுத்தா பிறகு திரிவட்டு வேறு மிளகாய் சுவையான யாழ்ப்பாணத்தை கறித்தூள் செய்கிற முறை நீங்கள் எத்தனையோ காணொலியில் பார்த்துருப்பீங்க. எந்த ஆசைக்கும் நான் எங்களோட கடைக்கு எப்படி இந்த கறித்தூள் செய்கிறன்றதை தான் உங்களுக்கு இந்த காணொலியாக காட்டியிருக்கேன். வார நேரம் வெள்ளா வாங்க, வெள்ளா வந்து பப்பாசில் எப்படி இருக்குது என்று சொல்லி யாழ்ப்பாணத்து ஆடுகளில் சமைக்கிற கறி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறத நீங்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்தை கறித்தூளில் சுவையோடு சாப்பிட்டு பாருங்கள். காணொலிகள் மீண்டும் போட தொடங்கியிருக்கேன். முந்தின மாதிரி மூன்று வராது, ஒன்று வரும், கிழமை கொண்டு வரும். என்னென்னு சொன்னால் சரியான வேலையாக போயிட்டுது, கஷ்டமாக போயிட்டுதுன்னு சொல்லித்தான் நான் நிறுத்தி இருந்தேன் இடையில காணொலியை. அப்போ ஒன்று வரும், ஒன்று வர்றதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏனையவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடு கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.